நம்ம கயலோட குடும்பம் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போகும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதுவும் இல்லாம கயல் இப்போ மிகப்பெரிய ஒரு விஷயத்த செய்ய போறாங்க. இந்த வீட்டுல இதுக்கு முன்னாடி கயல் மேல யாருமே பல்லு போட்டு பேச மாட்டாங்க. அதாவது நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கயலை யாருமே பேச மாட்டாங்க. ஆனா இப்போ எல்லாருமே பேசுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பையனான அன்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா கயல் செய்யறது தப்பு, அக்கா நீங்க செஞ்சதுதான் மிகப்பெரிய தப்பு, உங்களாலதான் நான் இப்போ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அதாவது இந்த விக்னேஷ் கூட சண்டை போட்டு உருண்டு பிறண்டுகிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இப்போ நம்ம தேவியும் நீங்க செஞ்சதுதான் தப்புக்கா, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, என் குழந்தைய உங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்து என் குழந்தைய கொல்ல பாக்குறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சாங்க. இதை உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலால ஏத்துக்கவே முடியல. கயல் ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா இப்போ எழிலால ஏத்துக்கவே முடியல. எழில் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சாரு. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நம்ம இருக்கக்கூடாது, இந்த குடும்பத்துக்காக நீ அவ்வளவு பாடுபட்டு இருக்க, ஆனா இவங்க எல்லாருமே என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா, இதுக்கு மேல நீ இங்க இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி கயலை கூட்டிட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம எழில் கிட்ட கயல் இருந்துட்டு, எழில் நான் இப்போ வந்து போயினா ஒரு மிகப்பெரிய முடிவுக்கு வந்துட்டேன், நீங்க முன்னாடியே சொல்லும் போது நான் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து யோசிச்சு கூட பார்க்கல. அதாவது அன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரொம்ப மாறிட்டான். அதே மாதிரி ஆஹ் இப்போ மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவா இருந்தாலுமே கூட அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மூர்த்தியை வந்து தனம் அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மாத்த போறாங்க. அதாவது தனம் அண்ணிக்கு நம்ம இருக்கிறது பிரச்சனை, இதுக்கு மேல நான் எல்லாத்தையுமே சரி செய்ய போறது கிடையாது, இதுக்கு மேல நான் இந்த வீட்டுல இருக்க போறது கிடையாது, நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டேன், நீங்க சொல்றது எல்லாமே இப்பதான் எனக்கு புரிய வருது. தேவி நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னை இப்படி பேசுவ அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் அதாவது ஆஹ் உன்னோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அம்மா, அதாவது உனக்கு குழந்தை மட்டும்தான், நான் வந்து ஆஹ் பெரியம்மா அப்படின்றவ, நான் போய் வந்து பார்த்தீங்கன்னா உன் குழந்தைய கொல்ல பாப்பனா, என்ன போய் இப்படி சொல்லிட்டே, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவி அதாவது உன்னோட குழந்தை கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட கடமை, உன் குழந்தை கூட மட்டும் கிடையாது விக்னேஷ் கூடயும் உன்னை சேர்த்து வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கேட்கறாங்க. அந்த ரெண்டு நாள்ல நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே செய்யறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நேரா போயிட்டு நம்ம விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பேசுறாங்க. இங்க பாருங்க விக்னேஷ், உங்க குழந்தையையும் உன்னையும் நான் பிரிக்கிறதுக்காக பார்க்கல, நீங்க தேவி கூட சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி நம்ம விக்னேஷோட மனசை மாத்துறாங்க. உண்மையிலேயே மத்தவங்களா இருந்திருந்தா கண்டிப்பா போனா போட்டோம், அவங்க ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்தா என்ன வாழ்ந்தா என்ன அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா கயல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விடல. அதுவும் இல்லாம விக்னேஷோட காலில் விழுந்து பயங்கரமா கதறி அழுது, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க விக்னேஷ், நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றத முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குமே நான் தயார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது தேவியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இனிமே நல்லபடியா பாத்துக்கணும், உங்க அம்மா சொல்ற பேச்சை கேட்காம தேவி உங்களோட குழந்தை, நீங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க, அதுவே போதும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவி எங்களோட வீட்டுக்கு வரமாட்டான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம விக்னேஷோட மனசை மாத்தி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா தேவியையும் கொண்டு வந்து விக்னேஷ் கூடயும் அந்த குழந்தை கூடயும் சேர்த்து வச்சுறாங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கயல் இதையே தான் சொன்னாங்க. நான் சீக்கிரமா இது எல்லாத்தையுமே சரி செய்றேன் அப்படின்ற மாரி சொல்லி. ஆனா அப்போ நம்ம தேவி இவ்ளோ கேவலமா பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. கயல் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டு இப்போ அவங்கள ஒண்ணு சேர்த்துட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னால வந்த பிரச்சனை முடிஞ்சுச்சு. நான் இனிமே இந்த வீட்ல இருக்க போறது கிடையாது. நானும் எழிலும் இந்த வீட்ட விட்டு வெளிய போக போறோம் அப்படின்ற மாரி சொல்லி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்ட விட்டு வெளியேற போறாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.